வணக்கம் நண்பர்களே, நம்ம வீடியோவில் பார்க்குற சந்தை தூத்துக்குடி மாவட்டம் எட்டையாபுரம் சந்தை. இந்த சந்தை வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் தொடங்கி மறுநாள் காலையில் சனிக்கிழமை காலையில் 11 மணி வரைக்கும் நடக்கும். இந்த வாரம் வெள்ளிக்கிழமை சந்தை நிலவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த குட்டி எல்லாமே நல்ல ஒரிஜினல் மயிலம்பாடி குட்டியை, நல்லா ஒரே தரத்தில் குட்டி எல்லாமே நல்லா வளர்ப்புக்கேற்ற குட்டியை. ஜோடி 19,000 விலை சொல்லிட்டு இருந்தாங்க. 16 வரைக்கும் கேட்டாங்க. என்ன விலைக்கு முடிஞ்சுன்னு தெரில. ஆனால் குட்டியை நல்ல குட்டியை, அருமையான குட்டியை. இந்த பொட்டுக்குட்டி எல்லாமே ஜோடி 14,000 விலை சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு முடிஞ்சுன்னு தெரில. குட்டி எல்லாமே நல்ல நீளவளமான குட்டியை. ஆனால் குட்டியை ரெண்டு தரமாக இருந்துச்சு. குட்டியை ஒரு ரெண்டு தரமாக பிரிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் குட்டியை நல்ல குட்டியை, வளர்ப்புக்கேற்ற குட்டியை தான். எல்லாமே நல்ல ஒரிஜினல் பொட்டு குட்டியை. இந்த மயிலம்பாடி குட்டியை எல்லாமே ஜோடி 12,500ன்னு விலை முடிஞ்சிச்சு. வளர்ப்புக்கு தான் வாங்கியிருந்தாங்க. எல்லாமே கிடா குட்டிகள் தான். குட்டியெல்லாம் நல்லா ஒரே தரம். ஆனால் குட்டியை கொஞ்சம் வாடல் தான், தெளிவு கம்மி தான். ஆனால் குட்டியை நல்லா வளர்ப்புக்கேற்ற குட்டியை. இந்த வெள்ளாட்டம் குட்டி எல்லாமே ஒரு சம்சாரி தான் மொத்தமாக கொண்டு வந்திருந்தார். இதில் ஒரு மொத்தமாக ஒரு 9 குட்டிகளை பிரித்து ஜோடி 22,000ன்னு வாங்கியிருந்தாங்க. எல்லாமே கிடா குட்டியை தான். ஒரு 6 குட்டிகள் வந்து 7 ரூபா 8 ரூபா கிரயத்துக்கு விற்றுருந்தாங்க. ஆனால் குட்டி எல்லாமே நல்லா நீள வளமான குட்டியை, நல்லா வளர்ப்பு குட்டியை. இந்த குட்டியை எல்லாமே ஜோடி 16 விலை சொல்லிகிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு முடிஞ்சுன்னு தெரில. குட்டியை ஒரு 2 குட்டியை கொஞ்சம் பொடி குட்டி இருந்துச்சு. ஒரு 2 குட்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வாடலாக இருந்துச்சு, தெளிவு கம்மியாக இருந்துச்சு. மிச்சபடி மித்த குட்டியெல்லாம் நல்லா ஒரே தரத்தில் இருந்துச்சு. எல்லாமே கிடா குட்டிகள் தான். இந்த குட்டி எல்லாமே ஜோடி 13 ரூபா விலை சொல்லிகிட்டு இருந்தாங்க. எல்லாமே கிடா குட்டியெல்லாம். குட்டியெல்லாம் நல்லா நீட்டு போக்கான குட்டியை. இதில் அவங்க எடுத்து விட்றது பார்த்தீங்கன்னா பொடி குட்டியில் எடுத்து விட்டு பார்ப்பாங்க. எப்பயுமே சந்தையில் எந்த குட்டிகள் வாங்குறதா இருந்தாலும் குட்டிகளை கிளச்சி பார்த்து வாங்குறது நல்லது. இந்த மாதிரி பொடி குட்டிகள் 1 2 இருக்கும். இந்த குட்டி பார்த்தீங்கன்னா ஜோடி 8,000ன்னு விலை முடிஞ்சிருந்துச்சு. குட்டி எல்லாமே தெளிவான குட்டியை. ஒரு 2 குட்டியை தான் தெளிவு கம்மி. கறி கடைக்கு தான் வாங்கியிருந்தாங்க. ஆனால் குட்டியை ரொம்ப எலாங்கார் குட்டியை, ரொம்ப பொடி குட்டியை. இந்த குட்டிகள் பார்த்தீங்கன்னா வளர்ப்புக்கு எடுத்து வளர்க்க முடியாது. ஏன்னா கொஞ்சம் பால் ஞாபகத்தில் இருக்கிறதுனால இந்த குட்டிகளை எடுத்து வளர்த்தோம்னா செட் ஆகாது வளர்ப்புக்கு. இந்த குட்டியை எல்லாமே கறிக்கடைக்கு தான் வாங்கியிருந்தாங்க. குட்டியை எல்லாமே புருவ குட்டியை தான். குட்டியை நல்ல தெளிவு. இது எதனால் கத்தியை வச்சு முடியாக இருக்கிறாங்கன்னா அடையாளம் போடுறாங்க. அவங்க வாங்கின குட்டிங்கிறதுக்கு அடையாளம் போடுறாங்க. இந்த அடையாளம் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் வியாபாரிகளும் கறிக்கடைக்காரங்களும் தான் போடுவாங்க. இது எல்லாமே புருவ குட்டிகள் தான். ஜோடி 9,500ன்னு விலை முடிஞ்சிருந்துச்சு. குட்டி எல்லாமே நல்லா தெளிவான குட்டியை, நல்லா ஒரே தரம் குட்டியை. ஜோடி 9,500ன்னு விலை முடிஞ்சிருந்துச்சு. கறிக்கடைக்கு தான் வாங்கியிருந்தாங்க.
இந்த குட்டி எல்லாமே ஜோடி 7200ன்னு விலை முடிஞ்சிருந்துச்சி. குட்டியை பார்த்தீங்கன்னா நல்லா நிறம் எல்லாமே நல்லா சூப்பர் நிறம். ஆனால் குட்டியை ரொம்ப இளங்கார் குட்டியை. குட்டியை பார்த்தீங்கன்னா பால் குடி குட்டியெல்லாம் தான் இருக்கும். ஆனால் குட்டியை நல்லா நிறம். இந்த குட்டி எல்லாமே ஜோடி 13,000 விலை சொல்லிகிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு முடிஞ்சுன்னு தெரில. ஆனால் குட்டிகள் இந்த வாரம் வரத்தும் அதிகம்தான், விற்பனையும் நல்ல விற்பனை. ஆனால் குட்டியை நல்ல தெளிவான குட்டியை, தரமும் ஒரே தரம், நல்ல நீட்டு போக்கான குட்டியை, வளர்ப்புக்கேற்ற குட்டியை.